வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்துக்களினுடைய ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் முக்கியமாக ரொம்ப முக்கியமாக கருதப்படக்கூடியது காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு பரம்பரை பரம்பரையாக அது ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாத்து வரக்கூடியவங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஏன் இந்த காமாட்சி விளக்கு மட்டும் இவ்வளோ முக்கியம், ஏன் ஒவ்வொரு வீட்லேயும் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சிலரினுடைய சந்தேகங்களுக்கான ஒரு பதிவு. அதாவது காமாட்சி அம்மன் ஒரு முறை உலக மக்களினுடைய நன்மைக்காக ரொம்ப கடும் தவம் புரியுறாங்க. அப்போ அந்த கடும் தவம் புரியும் போது ஈசன் பார்க்குறாரு, அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மக்களை, உலக மக்கள் எல்லாத்துக்குமே பிரச்சனை, அதிலிருந்து மீள்வதற்கு காமாட்சி அம்மன் எடுத்திருக்கக்கூடிய இந்த கடும் தவத்திற்கு இந்த உலகத்தில் அவதரிச்சிருக்கிற எல்லா தெய்வங்களினுடைய சக்தியும் அந்த தெய்வத்திற்கு தேவை, காமாட்சி அம்மனுக்கு தேவைப்படுது. அப்போ எல்லா தெய்வங்களும் வந்து ஒருங்கிணைத்து காமாட்சி அம்மனுக்குள்ள சக்தியை இறங்குறாங்க. ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் காமாட்சி அம்மன் கிட்ட தான் அந்த ஒரு எல்லா தெய்வங்களையும் வணங்கணும் அப்படின்னு சொன்னால் காமாட்சி அம்மனை வணங்கினா போதும். அந்த வகையில தான் முன்னாடி காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி உருவ வழிபாடெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் உருவானது தான் காமாட்சி அம்மனுடைய விளக்கு. இந்த விளக்கேற்றி விளக்கின் மூலமாக தான் குலதெய்வத்தையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களினுடைய ஒன்றிணைந்த அந்த சக்தியும் பெறக்கூடிய அருளையும் பெறக்கூடிய தன்மை வந்து காமாட்சி விளக்கின் மூலமாக தான் கிடைச்சது. இன்னைக்கு வேணா திருமண வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய மாறுபாடு நடக்குது. அதாவது சில வழிமுறைகள் நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமான வழிமுறைகளை வந்து சில பேர் வந்து தவற விட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது திருமணம் முடிஞ்ச உடனே மணமக்கள் கையில் வந்து காமாட்சி அம்மன் விளக்க வச்சு வலம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போகும்போது காமாட்சி அம்மன் விளக்கத்தான் வந்து முதல்ல ஏற்றிட்டு மற்றபடி வேற விளக்குகள்லாம் ஏற்றுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுனா குலதெய்வத்தினுடைய அருளோடு சேர்ந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களினுடைய அருளும் ஒருங்கிணைந்து கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அந்த மாதிரி காமாட்சி அம்மனுடைய விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்திலையும் தினமும் அந்த அம்மனுடைய விளக்கை ஏற்றி வழிபடுறது மூலமா தோஷங்கள் நீங்கி சந்தோஷங்கள் ஒரு குடும்பத்துல நிலைச்சு நிற்கும், செல்வாக்கியங்கள் பெருகும். காமாட்சி அம்மன் விளக்க நிறைய இடங்கள்ல பாரம்பரியமா பாரம்பரியமா அதை பாதுகாப்பா வச்சுட்டு வருவாங்க. உயிரோட்டமா இருக்கும் காமாட்சி அம்மனுடைய விளக்கு. பழங்காலத்து விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயிரோட்டமா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே வந்து அவ்வளோ உயிரோட்டமா வச்சிருப்பாங்க. கரும்பு, பாசாங்குசம், வில்லு, அம்புன்னு இது எல்லாமே வந்து உயிரோட்டமாக இருக்கும் பழங்காலத்து விளக்குல. அந்த மாதிரி காமாட்சி அம்மனினுடைய அந்த ஒரு விளக்கு ஏற்றுதல்ங்கிறது அந்த மாதிரி. அதே மாதிரி இறப்பு வீட்லேயும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த குடும்பத்திற்கும் அந்த இறந்த நபருக்கும் உடைய ஆன்மா சாந்தி அடையணும், அந்த குடும்பத்திற்கு நிறைய அருட்கள் கிடைக்கணும், எந்த தீங்கும் வரக்கூடாது, எங்களை காத்தருளணும் அப்படின்னு சொல்லி தான் இறந்த வீட்லேயுமே வந்து முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கத்தான் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி சகல நன்மைகள் தரக்கூடிய, சகல அருளையும் ஒருங்கிணைந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்கு. ஆனால் இன்னைக்கு வசதிகளினுடைய அடிப்படையில் பெரிய பெரிய குத்து விளக்கு, வெள்ளி விளக்கு, தங்க விளக்குன்னு எல்லாம் வாங்கி வச்சு அதைத்தான் முதல்ல ஏற்றுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எந்த ஒரு சுப நிகழ்வு நடந்தாலுமே நம்ம பாரம்பரியத்தில் நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயமுமே, நம்ம முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயமுமே 1000 நன்மைகள் நமக்கு தரக்கூடியது. அந்த வகையில் காமாட்சி அம்மனினுடைய பேரருள் வந்து நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் கிடைக்கணும், ஒவ்வொரு குடும்பத்தினுடைய கர்மாக்களை போக்கி நல்ல நலன்களும் நன்மைகளும் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் காமாட்சி அம்மன் விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய அருள். நம்ம ஓடி ஓடி எங்கெல்லாமோ அருளை தேடுவதை விட நம்ம வீட்டில் நம்ம வீடு எப்பவுமே அருள் நிறைஞ்சு இருக்கும்போது எந்த தீங்கும் வராது. நம்ம சொல்கிறோம்ல, கண் திருஷ்டி, நிறைய பேர் எங்களை திட்டுறாங்க, முறையிடுறாங்க, செய்வன வைக்கிறாங்க, பிரச்சனையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே தடையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இது எல்லாமே அனுதினமும் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை வந்து ஒன்று ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமா அப்படின்னு இல்லை. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். நல்லதுக்கு இல்லைனாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் கெட்டதுக்கு அந்த விளக்கை பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தினமும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றலாம். நன்மைக்குத்தான் அதிகபட்சம் நம்ம ஏற்றி ஆகணும். நம்ம வீட்டில் எந்த கெடுதலும் வரக்கூடாது. அந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி அந்த விளக்கை பாருங்களேன், அதை தொட்டு ஒரு முறை வணங்கி பாருங்களேன், எவ்வளவு அருள். அந்த ஒரு ஆன்மா, அந்த உயிர் பலம் பெறுவதை நம்மளால உணர முடியும். காமாட்சி அம்மன் விளக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல தெய்வங்களினுடைய பேரருளும் அந்த ஒரு விளக்கினுடைய ஒளியில் அந்த விளக்கில் அடங்கி இருக்கு. அதனால ஒரு சேர ஒரு நம்மளுக்கு ஒரு அருள் வேணும், எல்லா தெய்வங்களையும் வணங்கின ஒரு அருள் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா காமாட்சி அம்மன் விளக்க தினமும் வீட்டில் ஏற்றுங்க. மாலையில தான் ஏற்றணும், காலையில தான் ஏற்றணும்னு காமாட்சி அம்மனுக்கு நேர காலங்கள் கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் அம்பாளை மனதார நினைச்சு அவளை ஒரு விளக்குல ஏத்துட்டோம் அப்படின்னு சொன்னா போதும், அந்த வீட்டுல தீங்கு இல்லாம, கெட்டது இல்லாம, எந்தவித பிரச்சனைகள் இல்லாம, தடைகளை அகற்றி நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த காமாட்சி அம்மனினுடைய விளக்கு. இந்த மாதிரி அற்புத சக்திகளும் அருளும் நிறைஞ்ச இந்த விளக்கை உங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். மூலையில தூக்கி போட்டுறாம முதல்ல அதை அழகா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வீட்டில் விளக்கேற்ற ஆரம்பிங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டின் மூலமா எல்லா தெய்வங்களினுடைய குலதெய்வத்தினுடைய பேரருள் அந்த விளக்குல கிடைக்குது. பிறகென்ன, எல்லா அருளும் ஒருங்கிணைந்து பெற்று சகல நன்மைகளோட நலமோடு ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழணுன்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.